வணக்கங்க. நான் இன்னைக்கு பேச போகிறது வந்து வயிற்றுக்கும் கண்ணுக்கும் என்ன கனெக்ஷன்? எஸ், நிறைய கனெக்ஷன் இருக்குது. வயிற்றில் இருக்கிற நூறு ட்ரில்லியன் பாக்டீரியா, வைரஸ், ஃபங்கை இது வந்து எவ்வளோ எப்படி அவ்வளோக்கு அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கோ அவ்வளோக்கு அவ்வளோ கண்ணு வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும் அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. இதில் வந்து நிறையா அதோட நியூரோ டிரான்ஸ்மிட்டர்ஸ் நிறையா இருக்குது. இந்த ஜீனோம்ஸ் எல்லாம் வந்து இதுலேருந்து அதுக்கு டிரான்ஸ்மிட் ஆகுது கண்ணுக்கு. ஸோ இதனால் நிறைய கண்டிஷன்ஸ் இப்போ வந்து மாலைக்கண் நோய், நம்ம மா மேக்குலர் டீஜென்ரேஷன் சொல்லுவாங்க, ஏஜ் ரிலேட்டட் மேக்குலர் டீஜென்ரேஷன், சின்ன வயசில் மேக்குலர் டீஜென்ரேஷன் ஆகுது. தென் நம்மளுக்கு கண்ணு ட்ரை ஆகுது, ரொம்ப சிவியர் ட்ரை ஆகி இருக்கிறது. இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் வயிற்றில் இருக்கிற பேட் பாக்டீரியா. ஸோ அதை வந்து நம்ம என்னென்னு நம்ம கண்டுபிடிச்சி அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணிகிட்ருக்கோம். இந்த இதுதான் அந்த ஸ்டூல் கலெக்டிங் கிட். இது என்ன பண்ணுறோன்னா, நம்ம பேஷண்ட்டோட மோஷன் சாம்பிளை எடுத்து, ஸோ இந்த ஸ்பூனில் வந்து அந்த மோஷன் சாம்பிள் கலெக்ட் பண்ணிவிட்டு இந்த கிட்டை ஓப்பன் பண்ணி, இந்த கேப் ஓப்பன் பண்ணி, அந்த தர் உள்ளே வந்து தண்ணி இருக்குது. அந்த தண்ணியில் நம்ம அந்த மோஷன் சாம்பிள் மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த இதை டிஸ்கார்ட் பண்ணிவிட்டு இதை திரும்ப க்ளோஸ் பண்ணி நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு அமுச்சுட்டோம்னா நம்ம வந்து டெஸ்ட் பண்ணி என்னென்ன கிருமிகள் இருக்குது, நல்ல கிருமி என்ன இருக்குது, அந்த பேஷண்ட் இருக்குது, ஏதாவது தேவையாக இருக்கிறது இல்லாமல் இருந்தது அப்படின்னா ஹெல்தி இண்டிவிஜுவல்ஸ், நம்ம ஹெல்தி பீப்புள் இருக்காங்க இல்லையா, அவங்கள்ட்ட இருந்து எடுத்து அந்த இதர் எனிமா மூலியமாவோ இல்லை மாத்திரை மூலியமாவோ நம்ம வந்து கொடுத்தோம்னா அவங்களுக்கு இம்ப்ரூவ் ஆகுதுங்க. இது வந்து நான் சொல்ல, இது வந்து ஒரு ஸ்டடி, பப்மெட்டில் நீங்கள் போய் சர்ச் பண்ணலாம். அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபதில் அமெரிக்கன் ஜேர்னல் ஆஃப் ஆஃப்தல்மாலஜியில் ஒன் டாக்டர் ரேச்சல்னு ஒருத்தவங்க ப்ரெசென்ட் பண்ணியிருக்காங்க. யூவிஐட்டிஸ் கண்டிஷன், கண்ணுக்குள்ளார இருக்கிற டிஷ்யூஸ்லாம் வந்து புண்ணாயிருச்சுன்னா, நரம்பு விழித்திரையில் பிரச்சனை இருந்ததுன்னா, குளோக்கோமா, கண் நீரழுத்த நோய் இருந்ததுன்னா, அண்டு ட்ரை ஐ, கண்ணு ரொம்ப காஞ்சி போயிருந்ததுன்னா, வேரியஸ் கண்டிஷன்ஸுக்கு க கருவிழியில் இருக்கிற பிரச்சனைகள், இது எல்லாத்துக்குமே வந்து தீர்வு இருக்குது. ஸோ இந்த ப்ராப்ளம்ஸ் எல்லாத்துக்கும் ட்ரீட் பண்ணுறோம். அலாங் வித் it நம்ம வந்து சர்க்கரை நோய் இருக்கிறவங்களுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் வருது. அண்ட் ஆல்சோ இப்போ ஒபிசிட்டி அண்ட் அந்த children who are autistic children இருக்காங்களா, அவங்களுக்கும் இப்போ பண்ண ஆரம்பிச்சிருக்கோம். இது யார் கூட சேர்ந்து பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பெரியார் யூனிவர்சிட்டி மைக்ரோபயாலஜி டிபார்ட்மெண்ட் கூட சேர்ந்து பண்ணுறோம். Because அவங்க தான் அதுக்கு எக்ஸ்பர்ட்ஸ். நான் இந்த இந்த சாம்பிள் கலெக்ட் பண்ணிவிட்டு அவங்கள்ட்ட கொடுத்தோம்னா அவங்க வந்து லேபில் சீக்வென்ஸ் பண்ணி அதை சாஃப்ட்வேரில் போட்டு என்னென்ன மேட்ச் ஆகிருக்கு குட் பாக்டீரியாஸ், என்னென்ன மிஸ்மேட்ச் இருக்குது, பேட் பாக்டீரியாஸ்லாம் என்னென்ன இருக்குதுன்னு பார்த்து அதை நியூட்ரலைஸ் பண்ணிவிட்டு எது தேவையோ அந்த பாக்டீரியாஸை நம்ம வந்து டிரான்ஸ்பிளான்ட் பண்ணோம்னா ஈதர் எனிமா மூலியமாகவோ மாத்திரை மூலியமாகவோ அது வந்து இம்ப்ரூவ் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ நிறைய பேர் இந்த ப்ராப்ளத்தோட சஃபர் பண்ணிகிட்ருக்கிறீங்க. உங்களுக்கு இதெல்லாம் வந்து ரொம்ப சிம்பிளான ஒரு மெத்தட்ஸ். அலாங் வித் this நம்ம வந்து stem cell therapy, platelet rich plasma, hyperbaric oxygen therapy and உங்களோட லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன், என்னென்ன உணவு சாப்பிட்ணும், சாப்பிடக்கூடாது, ஏதாவது விட்டமின்ஸ் மினரல்ஸ் ஏதாவது இருந்ததுன்னா டெஃபிஷியண்ட்டாக இருந்ததுன்னா அதையும் ரெக்டிஃபை பண்ணோம்னா முழுமையான ஒரு தீர்வு கிடைக்கும். அப்படிங்கிறதுனால நம்ம இந்த இதெல்லாம் பண்ணிகிட்ருக்குறோம். இதை பற்றினி உங்களுக்கு சந்தேகம் இருந்ததுன்னா நீங்கள் கீழே இருக்கிற நம்பர் கூப்பிடுங்க, ஆர் நேரில் வந்து பாருங்கள். டாக்டர் சசி ஐகேர், ஸ்வர்ணபுரி, சேலமில். Right, doctor Sasi again, thank you.